ஆடி வெள்ளி கிழமைகளில் அம்மனை பூஜித்து நூற்றி அம்மன் போற்றி ஸ்லோகத்தை கூறுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நலமுடன் வாழலாம் ஓம் அம்மையே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் அனுகிரகமாரியே போற்றி ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி ஓம் அங்குசபாசம் ஏந்தியவளே போற்றி ஓம் ஆதார சக்தியை போற்றி ஓம் ஆதி பராசக்தியை போற்றி ஓம் இருள் நீக்குபவளே போற்றி ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி ஓம் இடரைக் களைவாய் போற்றி ஓம் இஷ்ட தேவதையை போற்றி ஓம் ஈஸ்வரி தாயை போற்றி ஓம் ஈடினையிலாடை போற்றி ஓம் ஈகை மிக்கவளே போற்றி ஓம் உமையவளே தாயே போற்றி ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி ஓம் ஓழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றி ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி ஓம் ஏழையர் அன்னையே போற்றி ஓம் ஐங்கரத்தவளே போற்றி ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி ஓம் ஓங்கார ரூபினியே போற்றி ஓம் அவுடதமானவளே போற்றி ஓம் கௌமாரி தாயே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி ஓம் காக்கும் அன்னையே போற்றி ஓம் கிள்ளை மொழியாளே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி ஓம் குங்கும் நாயகியே போற்றி ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி ஓம் கூடி குளிர்விப்பவளே போற்றி ஓம் கை கொடுப்பவளே போற்றி ஓம் கோலப்பசுங்களியே போற்றி ஓம் சக்தி உமையவளே போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் சித்தி தருபவளே போற்றி ஓம் சிம்மவாகினியே போற்றி ஓம் சீராம் தருபவளே போற்றி ஓம் சீதளா தேவியே போற்றி ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் செண்பகாதேவியே போற்றி ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி ஓம் சொல்லின் செல்வியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி ஓம் தத்துவநாயகியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவநாயகியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓம் தாலிபாகியம் தருவாய் போற்றி ஓம் தாமரைக்கண்ணியே போற்றி ஓம் தீமை களைபவளே போற்றி ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி ஓம் தென்றலாய் குளிப்பவளே போற்றி ஓம் தேசமுத்து மாறியே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் நாக வடிவானவளே போற்றி ஓம் நாத ஆதாரமே போற்றி ஓம் நாகாபரணியை போற்றி ஓம் நானிலம் காப்பாய் போற்றி ஓம் நித்திய கல்யாணியை போற்றி ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி ஓம் நேசம் காப்பவளே போற்றி ஓம் பக்தர் தம் திலகமே போற்றி ஓம் பவளவாய் கிளியே போற்றி ஓம் பல்லுயரின் தாயே போற்றி ஓம் பசுபதி நாயகியை போற்றி ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி ஓம் பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி ஓம் பீடை போக்குபவளே போற்றி ஓம் பீடோபஹாரியே போற்றி ஓம் புத்தி அருள்வாய் போற்றி ஓம் புவனம் காப்பாய் போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் பூவில் உறைபவளே போற்றி ஓம் பூஜைக்குரியவளே போற்றி ஓம் பூக்குழியேற்பவளே போற்றி ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றி ஓம் மழைவளம் தருவாய் போற்றி ஓம் மங்கள நாயகியே போற்றி போற்றி ஓம் மந்திர வடிவானவளே போற்றி ஓம் மழலை அருள்வாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் மாணிக்கவல்லியே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் முண்டக கண்ணிய போற்றி ஓம் முத்தாலம்மையை போற்றி ஓம் முத்து நாயகியை போற்றி ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றி ஓம் வீரபாண்டி வாழ்பவளே போற்றி ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றி ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி ஆடி வெள்ளி கிழமைகளில் அம்மனை பூஜித்து நூற்றி அம்மன் போற்றி ஸ்லோகத்தை கூறுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நலமுடன் வாழலாம்